உனக்காக தானே மனு கோலம் கொண்டே மரித்தாரே தேவன் சிலுவையிலே. உன் பாவம் யாவும் தம்மீது சுமந்தே செங்குருதி சிந்தி மீட்பளித்தார். அந்த நாயகனின் தியாகத்தினாலே உந்தன் பாவங்களும் உன்னை விட்டு போகுமே. இந்த நல்மேய்ப்பன் மந்தையிலே சேர்வதே நித்திய வாழ்வுதனை அடையும் மார்க்கமே. இந்த பூவுலகில் வாழும் மனிதா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா உன்னத நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இரக்கம் என்பது தேவனுடைய குணமாய் இருக்கிறது. மனுஷனுக்கு தகுதி இல்லாததை தேவன் கொடுப்பதே இரக்கம். மனுஷன் எதற்கு பாத்திரவான்? தண்டனைக்கே. மனுஷன் பாவத்தின் நிமித்தம், பாவ காரியங்களின் நிமித்தம் தேவ கோபத்தை சம்பாதித்திருக்கிறான். தேவனிடத்திலிருந்து மனுஷனுக்காக கிடைக்கக்கூடியது நித்திய நரகமாய் மட்டுமே இருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து மனுஷனை ரட்சிக்கவே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். மனுஷ தண்டனையை சிலுவையில் தாமே ஏற்றுக்கொண்டார். மரணத்தை ருசி பார்த்தார். மரித்தோரிலிருந்து 3ஆம் நாள் ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ நரகத்தில் நாசமாகாதபடி பாவ மன்னிப்பை பெற்று ரட்சிப்பை பெற்று தேவனிடத்தில் நித்திய ஜீவனை அடையும்படி தேவ இரக்கம் அவர்களிடத்தில் வெளிப்படுகிறது. எந்த தண்டனைக்கு பாத்திரவானாய் மனுஷன் இருக்கிறானோ அந்த தண்டனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். தேவ இரக்கத்தை பெறுகிறவன் மற்றவர்களை தேவனுடைய இரக்கத்தினிடம் கொண்டு வருகிறான். அவன் இரக்கமுள்ளவனாய் மாறுகிறான். அதனாலே தேவனுடைய நாளிலே தேவ இரக்கம் அவன் மேல் வெளிப்படும். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவ இரக்கத்தை அனுபவிக்க பாத்திரவான்களாய் மாறும்படி தேவனிடத்தில் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.